டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். செப்டம்பர் 4, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் காற்று சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 9ஆம் தேதி வரை வெப்பச்சலன இடிமழை சற்று வலு குறைந்து காணப்படும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் காணப்படும். வட மாவட்டங்கள்ல முற்பகல் வரை வான மேகமூட்டத்துடனும் நேரம் செல்ல செல்ல படிப்படியாக வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். பகல் நேரத்துல தெளிவான வானம், வெப்பமான சூழலும், மாலை இரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். பரவலான மழை வாய்ப்புக்கு வாய்ப்புகள் குறைவு. தற்போதைய நிலையில விவசாயிகள், சம்பா பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள், விதைத்தவர்கள், விதைப்பவர்கள், விதைக்க திட்டமிட்டிருப்பவர்கள் தண்ணீர் வைப்பதற்கு சாதகமான சூழல் இருக்கும்போது தண்ணீர் வைப்பதே சிறந்தது. பரவலான மழைக்காக காத்திருந்தால் அது செப்டம்பர் 9ஆம் தேதி பிறகுதான் பரவலான மழைக்கான வாய்ப்புகள், ஒரு விதை முளைத்து வரும் அளவிற்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. நன்றி. தினசரி வானிலை அறிக்கைகளில் எந்தெந்த பகுதி மழை வாய்ப்பு அப்படிங்கிறத குறிப்பிடுறேன். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வறண்ட வானிலை நிலவும். கடலோர மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை வாய்ப்பு இரவு நேரங்கள்ல. நன்றி.